ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சீம்பால் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரை லிட்ரு சீம்பால் எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து 5 ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கோம். இப்போ நம்ம இதுக்கு சர்க்கரையும் போடலாம், நாட்டு சர்க்கரையும் போடலாம். உங்களுக்கு எது தேவையோ அதை போட்டுக்கோங்க. அதன் பிறகு வந்து 2 ஏலக்காய் வந்து அதையும் நசுக்கி போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் சுக்கு பொடி அதையும் போட்டுக்கோங்க. இந்த சர்க்கரை எல்லாம் இந்த பாலில் வந்து நல்லா கலக்கிடுங்க. இந்த சர்க்கரை கலங்கிட்ட பிறகு ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிடுங்க. இது வடிகட்டின பிறகு இப்போ இதை வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். இட்லி குண்டானில் வச்சு ஒரு அடுப்பில் ஒரு இட்லி குண்டான் வச்சு அதில் தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்ட பிறகு அதில் ஒரு ஸ்டாண்டு வைங்க. ஸ்டாண்டு வச்ச பிறகு தண்ணி நல்லா கொதித்த பிறகு இதை எடுத்து வைங்க. அப்போ தான் நல்லா சீக்கிரமாக வேகும். நம்ம ஒரு மீடியம் ஃப்ளேமில் அரை மணி நேரம் வச்சு எடுத்துக்கோங்க. அரை மணி நேரம் ஆன பிறகு திறந்து பாருங்கள். இது திறந்து பாருங்கள். திறந்து ஒரு கத்தி வச்சு குத்தி பாருங்கள். உள்ளெல்லாம் நல்லா அந்த பால் வெந்துருச்சா பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துட வேண்டியது தான். கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்ட பிறகு அப்புறம் எடுத்து இட்லி குண்டான் தனியாக எடுத்து வச்சு அதை எடுத்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். சீம்பால் ரெசிபி ரெடி ஆகிடும். இது வந்து நம்ம ரெண்டாம் நாள் பாலுன்றதால கொஞ்சம் தண்ணியாக கிடச்சிருக்கு. மொதல் நாள் பாலாக இருந்தால் ஒன்றும் கெட்டியமாக இருக்கும். இப்போ இந்த பால் வந்து கிடைக்கும்போது நீங்கள் சாப்பிடுங்க. இதில் அதிக கால்சியம், விட்டமின் சத்து, புரதம் அதிகமாக இருக்கும். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.